வணக்கம். சனிக்கிழமை டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி, விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தேழாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் உத்திரம் பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரை, அதன் பிறகு ஹஸ்தம். டுவெல் டுவெண்ட்டி டூ பிஎம் வரையிலே உத்திரம், அதன் பிறகு ஹஸ்த நட்சத்திரம். இன்றைய தினத்திற்கான திதி தேய்பிறை நவமி. ராகுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை. யோகம் சித்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் மாலை மூணு நாற்பத்தி ரெண்டு வரையிலே இருக்கிறது. மதியம் மூன்று மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு கும்ப ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய கிரக நிலவரம்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கும்பகோணத்திலிருந்து L K Eswari, A R R road, L K Eswari wife of Saravanan, A R R road. எங்கள் ஊர் கும்பேஸ்வரர் ஆதி கும்பேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வருவோம் என்று தங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒன்று பன்னெண்டு முடிஞ்சு போச்சு. ஒன்று பன்னெண்டெல்லாம் நிறைய பேர் கும்பகோணத்துலேருந்து லெட்டர் போட்டு நீங்கள் வரீங்களா வரீங்களான்லாம் கேட்டாங்க. எனக்கு இந்த ஒன்றாந்தேதி என்னால் வர முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் வருவேன். நான் வந்து திருவையாறு தியாகராஜர் ஆராதனை நேரத்தில் வருவேன். வந்தேன்னா அப்போ தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த சைடு ஏதாவது ஒரு சில கோயிலெலாம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே தங்கிட்டு வருவேன். அந்த நேரத்தில் வரும்பொழுது ஆதி கும்பேஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறேன். இறைவன் அதுக்கு அருள் புரிந்தால் நிச்சயமாக நான் அங்கே வருவேன். எம்கேபி நகர், எம்கேபி நகர்னா மகாகவி பாரதி நகரா? சென்னை முப்பத்தி ஒம்பது. எனது மகன் உமா மகேஸ்வரனுக்கு திருமணமாகி நாற்பத்தி ரெண்டாவது நாள் மனைவி இறந்து விட்டாள். ஐயோ, எட்டு ஏழு இருபத்தைந்து அன்று இறந்து விட்டார். மறுமணம் செய்ய முயற்சி செய்கிறோம், இதுவரை நடைபெறவில்லை. கடகலக்னம், கடகராசி, பூசம் மூணாம் பாதம். எப்பொழுது திருமணம் நடைபெறும்? அஷ்டம சனி முடிஞ்சதும் நடக்கும். அஷ்டம சனி ஆறு மூணு, அதாவது மார்ச் ஆறு வர டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகும் பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி முடிவடைகிறது. எல்லா பிரச்சனையும் தீரும், திருமணம் நடைபெறும். அகத்தியர், ஔவையார் இவர்களுக்கெல்லாம் தனி கோவில் எங்காவது இருக்கிறதா? அவர்களின் சிறப்புகளை பற்றி கூறவும். இவங்களுடைய காலம் எதுங்கிறதுலே நிறைய வித்தியாச வித்தியாசமான கருத்துக்கள்லாம் இருக்கு சார்.
ஔவையார்ன்ற பேர்ல மூணு பேர் இருந்ததா ஒரு தமிழறிஞர் ஏதோ ஒரு நூலில் எழுதியிருக்கார், இப்பதான் பார்த்து சமீபத்தில். எந்த ஔவையார்? இந்த முருகர் மரத்தில் உட்காந்து உழுக்குவார், நாவல் பழம் கீழே விழும், அதை எடுத்துட்டு சாப்பிடுவாங்க, அப்போ ஊதுவாங்க, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு முருகர் கேட்பார். இதெல்லாம் வந்து ஏ பி நாகராஜன் எடுத்த படத்தில் வருது. பட் அந்த அந்த ஔவையார் தான் வந்து இந்த மூவேந்தர்களை இணைத்து வைத்தாரா? இந்த ஔவையாருங்கிற படம் ஜெமினியில் எடுத்த ஒரு பெரிய சூப்பர் ஹிட். அது தமிழ் சினிமா வரலாற்றில் மிகச்சிறந்த படங்கள்ல ஔவையார் ஒன்று. ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அதெல்லாம். அதில் ஔவையாருடைய வரலாறு ஓரளவு நல்லாவே காமிச்சிருக்காங்க. ஆனாலும் ஔவையாருடைய காலம் வந்து ஒரு சில திரும்ப திரும்ப வருது. அதனால் ஔவையார் என்ற பெயரிலே இரண்டு அல்லது மூன்று பேர் இருந்திருக்க கூடும் அப்படின்னு ஒரு யூகம் தமிழறிஞர்கள் மத்தியிலே இருக்கிறது. தனி கோவில்லாம் ஔவையாருக்கு எங்கே இருக்கான்னு தெரியல. பட் நிறைய கோவிலில் சன்னதியில் பிரகாரத்தில் பார்த்தா ஔவையார் இது வச்சிருக்காங்க, சிலை வச்சிருக்காங்க. கோவில்களில் தூண்களில் பூசிக்கொண்ட மிச்சம் திருநீறு குங்குமம் போன்றவற்றை கொட்டிவிட்டு செல்கிறார்களே, அதை தடுக்க என்ன செய்யலாம்? அங்கே கிண்ணம் வச்சிடுறாங்க. இப்பெல்லாம் தூணில் ஒரு கிண்ணத்தை வச்சிடுறாங்க. எடுத்துக்கிட்டு அந்த மிச்ச விபூதியெல்லாம் அந்த குங்குமத்தில், குங்குமம் விபூதியெல்லாம் அந்த கிண்ணத்தில் போட்டோம்னா அதை அவங்க எடுத்து கால்படாத இடத்துல எங்கேயாவது போட்டுருவாங்க. அந்த கிண்ணம் இருக்கணும் கோவிலில், அது இருந்தால் ரொம்ப சௌரியம். அதில் நம்ம விபூதியெல்லாம் கீழே போடக்கூடாது, அதை அங்கே போட்டுடலாம். என் ராமகிருஷ்ணன், அடிவாரம், பழனி. கேள்வியை கேட்கிறவர் பழனி அடிவாரம். அவர் தான் இந்த அகத்தியருக்கெல்லாம் கோவில் இருக்கான்னு கேட்கிறாரு. பழனி மலை அடிவாரம் அருமையான இடம். அரக்கோணத்திலேருந்து எம் பாபு. சிவதீட்சை எடுத்துக்கொண்டால்தான் சிவன் அருள் கிடைக்குமா? இல்லை, அது ஒரு தீவிரமான ஒரு வழிபாட்டு முறை தீட்சை எடுத்துக்கொண்டு பண்றதுங்கிறது. தீட்சை எடுத்துக்காமலும் நீங்கள் சிவ வழிபாடு செய்தால் சிவன் அருள் கிடைக்கும். குரு அருள் இருந்தால்தான் சிவபெருமானை அடைய முடியும் என்பது உண்மையா? அப்படி அது வந்து கம்பல்சரி இல்லை சார். அது நல்ல சுலபமான வழி. ஒரு குருவுடைய அருள் இருந்தால் சுலபமாக இறைவனை அடையலாம். இல்லைன்னாலும் இறைவன் மீது நாம் பக்தி கொண்டால் அவர் நமக்கு அருள் புரிவான். எல்லா தெய்வத்துக்குமே உண்டு. மனிதனுக்கும் தெய்வத்திற்கும், நம் போன்ற சாதாரண மனிதர்களுக்கும் தெய்வத்திற்கும் இடையிலே இருப்பவர் தான் ஆச்சாரியன். ஆச்சாரியன் நக்க குரு. அந்த ஆச்சாரியனுடைய வேலை என்னன்னா மக்களை இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு மந்திரங்களை உபதேசிக்க வேண்டும். நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒழுக்கம் மிகவும் அவசியம் என்பதை வலியுறுத்துவதுதான் ஆச்சாரியனின் கடமை. அதனால ஒரு குரு என்று ஒருவர் இருந்தால் சுலபமாக இறையருள் பெறலாம் என்பது நமது முன்னோர்களின் நம்பிக்கை. பட் நீங்க எப்படி கேட்குறீங்கன்னா, இருந்தால் மட்டுமே சிவன் அருளை பெற முடியுமா? சப்போஸ் குருலாம் யாரும் இல்லை சார், நேராக போய் சாமி கும்பிட்றோம், ஆ அப்போ சாமி ஏற்றுக்க மாட்டாரா அந்த பக்தியை அப்படின்ற மாதிரி அர்த்தத்தில் கேட்குறீங்க பாபு.
அப்படி அல்ல, நீங்கள் நேரடியாகவும் இறைவனை வழிபடலாம். தீட்சை எடுத்துக்கிட்டு ஒரு குரு கிட்ட முறைப்படி ஜபங்களை செய்து மந்திரங்களை உபதேசிப்பதற்கு குருன்னு ஒருத்தர் இருக்கணும். நீங்க ஏதாவது ஒரு மந்திரம் ஜபிக்கிறதா இருந்தால் அந்த மந்திரத்தை ஏதாவது ஒரு குருவின் மூலமாக நீங்கள் உபதேசம் பெற வேண்டும். எனக்கு மந்திரங்கந்திரம்லாம் ஒன்றும் தெரியாது சார், நான் போய் கோயிலுக்கு போவேன், சிவபுராணம் படிப்பேன், சிவனை கும்பிடுவேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னா பண்ணுங்க, அதுவும் பண்ணலாம், தவறில்லை. சத்யநாராயண பூஜை வீட்டில் எப்படி செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும்? எல்லாரும் பண்ணலாம். சத்யநாராயண பூஜைங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் வீட்டில் பண்ணணும். அஷ்டதிக் பாலகர்கள், நவ கிரகங்கள் எல்லாத்தையும் ஆவாகனம் பண்ணணும். இந்த முழு பாக்கு இருக்கும் உரண்டையா எலுமிச்சம்பழ சைஸுக்கு, அந்த பாக்கை வாங்கி அதில் ஒவ்வொன்றத்துலேயும் நவகிரகத்தை ஒம்பது பாக்கில் ஆவாகனம். அப்புறம் அஷ்டதிக் பாலகர்கள், எட்டு திக் தேவதைகள், இந்திரன், வருணன், வாயு, யமன், நிருத்தி எல்லாம் வரும் அதில், ஈசான்யன். அந்த அஷ்டதிக் பாலகர்களையும் ஆவாகனம் பண்ணணும். முதல்ல கணபதி பூஜை, அப்புறம் நவகிரக ஆவாகனம், அதுக்கப்புறம் அஷ்டதிக் பாலகர்கள் ஆவாகனம், அதுக்கப்புறம் பிரதான பூஜை. கலசத்தை வச்சு கலசத்தில் வந்து வருணனை ஆவாகனம் பண்ணி அந்த ஜலத்தால் எல்லாத்தையும் மாவலையாக எடுத்து ஜலத்தை புரோஷனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் சத்யநாராயண பூஜைக்கு வரணும். சத்யநாராயணனுக்கு வந்து ஏதாவது இனிப்பு கேசரி மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, கேசரி, அல்வா அந்த மாதிரி ஏதாவது பண்ணி நைவேத்தியம் பண்ணுவாங்க பூஜை முடிஞ்சதும். அதில் ஒரு கதை ஒன்று வரும். சத்யநாராயண பூஜை பண்ணினால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறத ஒரு கதையாக படிப்பாங்க. அந்த கதாபடனம் ரொம்ப முக்கியமானது. அதில் கதையை படிச்சுட்டு அந்த பூஜையை நிறைவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆவாகனம் பண்ண தேவதைகளெல்லாம் யதாஸ்தானம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை குழந்தைங்களுக்கு யாருக்காவது கொடுக்கணும். நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிடுவோம், நம்ம வீட்டில் நம்ம செஞ்சது நல்ல நெய்யை ஊற்றி கேசரி பண்ணால் நம்ம சாப்பிடாம இருக்க மாட்டோம். ஆனால் நான் மட்டும் சாப்பிடக்கூடாது. சத்யநாராயண பூஜை வீட்டில் பண்ணிட்டு யாராவது அக்கம் பக்கத்தில் இருக்கிற சின்ன பசங்க, ஆம்பளை குழந்தையோ பொம்பளை குழந்தையோ, குழந்தை அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த குழந்தைங்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுத்து அந்த குழந்தைங்க அந்த இனிப்பை சாப்பிட்டு சந்தோஷப்படணும். அதுதான் வந்து சத்யநாராயண பெருமாளுக்கு திருப்தி. அது வந்து வியாபாரம் வளர்ச்சி அடைவதற்காக செய்யப்படுகின்ற ஒரு பூஜை. ஸ்ரீ சத்யநாராயணம் அப்படின்னு சுபபந்து வராளி ராகத்துல முத்துசுவாமி தீட்சிதர் அவர்கள் அந்த வழிபாட்டை பத்தி சிறப்பித்து சொல்றார். பத்ரிக்கு போயிருந்தப்போ தீட்சிதர் அங்க பாடியிருக்கார். பத்ரிநாத்தில் பாடினது. பத்ரிநாத்லேருந்து அவர் இந்தியா ஃபுல்லா எல்லா கோயிலுக்கும் பாட்டு பாடியிருக்கார் முத்துசுவாமி தீட்சிதர். அவருடைய கீர்த்தனையில அது வியாபாரிகளுக்கு, வைசிய ஜாதியினருக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்ற ஒரு வரி வருது. வைசிய ஜாதி காரணம்னே வரும் அதில். எனவே சத்யநாராயண பூஜை அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பண்ணலாம். உபாஸ்மகே நித்தியம் அப்படின்றார். டெய்லியே உபாசிக்கணுமா சத்யநாராயணனை. லட்சுமி வடுகநாதன் ராமாபுரம் சிவமயம். ஆகமங்கள் பதினெட்டு என்று சொல்கிறார்கள். அதனால்தான் பதினெட்டாம் எண்ணுக்கு சிறப்பு ஏற்பட்டதா? புராணங்கள் பதினெட்டு, மகாபாரதம் பதினெட்டு, பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயம், தேவரசுரர் யுத்தம் பதினெட்டு ஆண்டுகள், ராம ராவண யுத்தம் பதினெட்டு மாதங்கள், மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாட்கள், பன்னெண்டு ஆறு உடை பதினெட்டு முழம். பதினெட்டுக்கு இவ்வளோ பெருமை இருக்கிறது. ஐயப்பனின் படிகள் பதினெட்டு, அதை விட்டுட்டீங்களே. ஜாதகத்தில் வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருந்தாலும் ரியாலிட்டியில் அந்த வாய்ப்பு இல்லவே இல்லை என்றால் ஏன் இந்த வேறுபாடுகள் தோன்றுகின்றன? ஜாதகத்தில் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போவாங்க சார். ஜாதகத்தில் சில பேருக்கு அதற்கான வாய்ப்பு இருக்காது, அது ஒரு தோஷம். ஃபார் your information, இலா மா சுப்பிரமணியம், கணபதி நகர், திருச்சி அஞ்சு. இலா மா சுப்பிரமணியம் அவர்களே, வெளிநாடு செல்வது என்பது ஒரு தோஷம், அது யோகம் அல்ல. நான் இதை பலமுறை சொல்லியிருக்கிறேன், இன்னைக்கு மறுபடியும் சொல்றேன், நோட் பண்ணீங்க. வெளிநாடு செல்வது என்பது ஜாதகத்திலே உள்ள ஒரு தோஷம். இந்த தோஷம் இருந்தால் வெளிநாடு போவான். குறிப்பிட்ட வருஷத்துக்கு அந்த தோஷம் இருக்கும். தோஷம் முடிஞ்ச உடனே ரிட்டர்ன் ஆயிடுவாங்க தாய்நாட்டுக்கு. அது யோகம் இல்லை. ஃபாரின் போற யோகம் இருக்கான்னு கேட்பாங்க. யோகம் இல்லைங்க, அது தோஷம். நல்ல யோக ஜாதகம் வந்தா உள்ளூர்லயே கோடி கோடியா சம்பாதிக்கல. எவ்வளவு பேர் லட்சம் கோடிலாம் சம்பாதிக்கிறாங்களே உள்ளூர்ல. அங்க போய் தான் சம்பாதிக்கணும் நல்லா இல்லை. உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா திறமை இருந்தா இங்கேயே சம்பாதிக்கலாம். அது ஒரு தோஷம். வெளிநாடு போறதுங்கிறது ஒரு தோஷம். சில பேருக்கு இருக்கும், அதனால போறாங்க. நிறைய அந்த தோஷத்தை எப்படி விவரிக்கிறதுன்னு நிறைய இருக்கு. சூரியன் செவ்வாய் சேர்ந்தா கூட அவங்க they will be away from their motherland. சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து சொந்த மண்ணிலிருந்து பிரித்து விடும், தூர தேசத்தில் போய் வசிப்பார்கள். அந்த மாதிரி நிறைய இருக்கு. அது ஒன்று மட்டும் காரணம் இல்லை. பிறை சூடனே பிறான், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன்குஞ்சு என்பார்கள். எப்படிப்பட்ட தீய குணம் உடைய குழந்தையாக இருந்தாலும் அவனின் தீய செயலை மறந்து மன்னித்து பாசம் வைப்பதே தாயின் மனம். அதற்கு மாறாய் லக்னாதிபதியும் நாலுக்குடையவனும் எட்டு பன்னெண்டாம் இடத்தில் மறைய பாவ கிரகங்கள் பார்க்க அந்த ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமாய் இருந்தால் அக்குழந்தை பிறந்து முதல் இறக்கும் வரை அந்த தாய் வெறுப்பை மட்டுமே காட்டுவாள் என ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறதா? நீங்க சொல்றது நான் வந்து நடைமுறையில பார்க்கல. லக்னாதிபதியும் நாலு குடைவனும் எட்டு பன்னெண்டில் மறைய, சந்திரன் நீச்சமடைய, பாப கிரகங்கள் சந்திரனை பார்க்க, இப்படி இருந்த ஜாதகத்துக்கு தாயுடைய பாசம் கிடைக்காது, தாய் எதிரியா இருப்பான்றீங்க. இது ஆராய்ந்து பார்த்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் சார். ஐயம்பேட்டை we are கவிதை ராஜா அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்றார். மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். நாலாம் இடத்தில் குரு உச்சமாக இருக்கிறது. ஐந்தாம் இடத்திலே சந்திரனும் கேதுவும் இணைந்திருக்கின்றன. சந்திரன் கேது இணைப்பு இருப்பதால் மனதில் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். அவற்றையெல்லாம் நீங்கள் போக்கிக் கொள்ள வேண்டும். எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு நல்லா இல்லாத மாதிரி ஒரு மனசுல ஒரு எண்ணம் ஏற்படும். எனவே உங்கள் மனதை நீங்கள் தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். மனம் தூய்மை எப்படி வரும்? வாய்மையார் காணப்படும். அதனால எல்லாமே சத்தியமா இருக்கணும். பேசுறதெல்லாம் உண்மை, உண்மை உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கணும். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது. நமக்கு எது சொந்தமோ அதைத்தான் நாம் விரும்ப வேண்டும். நமக்கு சொந்தம் இல்லாத பிறர்களுடைய மற்றவர்களுடைய பொருள் மீது ஆசை வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த சந்திரன் கேது இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பேராசை வரும். எல்லாம் எனக்கே வேணும்பாங்க. அது எப்படி எல்லாம் உங்களுக்கே கிடைக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் வேண்டாமா? அதனால அந்த பேராசையை விட்டு ஒழிக்க வேண்டும். தவறான எண்ணங்கள் மனதிலே வரக்கூடாது. நாலில் குரு இருப்பதால் நீங்கள் மிகச் சிறப்பாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேரும். அலுவலகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. வியாபாரிகளுக்கு இது மிகச் சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். மாணவ செல்வங்கள் அழகாக படிப்பார்கள். கல்வியிலே அதிக ஆர்வம் ஏற்படும். ரிஷப ராசிக்கு இது ஒரு சிறப்பான நாள். ஏழாம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன், அது ஏழில் இருக்கிறது. அந்த சுக்கிரனை குரு பார்க்கிறது. அதனால நீங்க நல்லா இருப்பீங்க. மிகவும் நல்ல நாள். மிகவும் சிறப்பான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். முயற்சி செய்தால் எதை வேண்டுமானாலும் உங்களால் செய்து காட்ட முடியும். முயற்சி செய்யணும். இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா எதை வேணாலும் சாதித்து காட்டலாம். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. பதினொன்னு குடைவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருப்பது ஒரு யோகம்.
லாபஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறது. இரண்டில் குரு உச்சம் என்பது உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்க செய்யும். மிகப்பெரிய செல்வாக்கு உங்களுக்கு இப்பொழுது ஏற்படும். செல்வ நிலை உயரும். மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வேலைகளை முடிக்கக்கூடிய நல்ல நாள். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மிதுன ராசியினருக்கெல்லாம் அதில் நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகும். தொழிலை மேலும் சிறப்பாக செய்வதற்கு, தொழிலை மேலும் விரிவுபடுத்துவதற்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடகராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக வழங்குகிறது. ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை, ராசியில் குரு. ராசியில் குரு உச்சம். ஐந்தாம் இடத்திலே மூன்று கிரகங்கள் இணைந்திருக்கின்றன. இரண்டு குடைவன் பதினொன்னு குடைவன் ரெண்டும் ஒன்னா சேர்ந்துடுத்து. இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். கடகத்திற்கு இரண்டு குடைவன் சூரியன், பதினொன்னு குடைவன் சுக்கிரன். இந்த சூரியன் சுக்கிரன் எப்பெல்லாம் சேருதோ அப்பெல்லாம் கடகத்துக்கு நிறைய பணம் வரும். இப்ப அந்த மாதிரி சேர்ந்திருக்கு. ஐந்தாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்திருக்கின்றன. அதை குரு பார்க்கிறது. உச்சம் பெற்ற குரு பார்வை. இந்த சூரியன் புதன் சுக்கிரனுக்கு குரு பார்வையும் கிடைக்கிறது. தன லாபாதிபதிகள் ஒன்றாக சேர்ந்து தனகாரகனாகிய குரு பார்ப்பதால் கடகராசிக்கு இன்னைக்கு எது பண்ணாலும் பணம் வரும். உங்களுக்கு பணம் தர வேண்டியவர்கள் இப்பொழுது தந்து விடுவார்கள். பழைய பாக்கி ஏதாவது இருந்தா இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. சும்மா அப்படியே அந்த பக்கம் போற மாதிரி போங்க. அண்ணே வணக்கண்ணே, எப்படின்னு இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ரொம்ப நாள் ஆச்சுன்னு பார்த்து, சும்மா தான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு. அடடா, நான் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கணும்ல, இந்தாங்க இப்போ கொடுத்துறேன்னு சொல்லி உடனே எழுதி செக்கை கையில் கொடுத்துருவார். பாஸ் ஆகிடும். அவங்க மறந்து போயிருக்கலாம், ஆயிரம் வேலை இல்லை. நம்ம அப்படியே கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்தால் தான் பணம்லாம் வரும். யார்கிட்டயா பணம் கொடுத்துட்டோம்னா அவங்கள அடிக்கடி போய் பார்த்துட்டு வரணும். அண்ணே வணக்கமா, வணக்கம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு வரணும். அந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் அண்ணே வணக்கண்ணே அப்படிங்கணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து ஞாபகம் வரும். இன்னைக்கு நீங்க வந்து பழைய பாக்கி வசூலாகும், வருமானம் நிறைய வரும். இரண்டு பதினொன்னு கூடிய கிரகங்கள் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருக்கின்றன, குருவின் பார்வையிலே இருக்கின்றன. எனவே பொருளாதாரத்திலே பெரிய வளர்ச்சி, பெரிய உச்சத்தை தொடப்போகும் நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். மனதிலே சில தேவையில்லாத யோசனைகள்லாம் வந்துட்டு இருக்கும். நடக்காத விஷயத்தை கற்பனை பண்ணி இப்படி நடந்தால் என்ன ஆகும், நல்லாதான் எல்லாம் போயிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு நெகட்டிவ் தாட் வரும். இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, அது சொதப்பலாயிடுச்சுன்னா என்ன பண்றது, இந்த மாதிரி எல்லாம் வந்து எண்ணங்கள் வந்தால் அந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்வதற்கு இறைவனின் திருநாமத்தை உச்சரிக்க வேண்டும். உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாரோ அந்த கடவுளுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. முருகா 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 இப்படி மனசுல அப்படியே நினைச்சுங்க, சிவசிவா சிவசிவா.
ராமா கிருஷ்ணா கோவிந்தா, கிருஷ்ணா ராமா கோவிந்தா அப்படி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருங்க. சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட் போயிடும். எதிர்மறை எண்ணங்களை போக்கிக் கொள்வதற்கு இறைவனின் திருநாமத்தை உச்சரிக்க வேண்டும். இன்னைக்கு அத்தகைய எதிர்மறை எண்ணங்கள் சற்று அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் உங்கள் ராசியிலேயே சந்திரனும் கேதுவும் ஒன்றாக இணைந்திருப்பதால் தேவையில்லாத அனாவசியமான எண்ணங்கள் ஏற்படும். அவற்றையெல்லாம் வளர்த்து கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி எண்ணங்கள் ஏற்படும் போது அது ஆரம்ப நிலையிலேயே கிள்ளி எறிந்து விட வேண்டும். கன்னி ராசிக்கு இது ஒரு மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்கும். ராசி அதிபதி குரு பார்வை பெறுவதால் யோகம். பதினோராம் இடத்தில் குரு உச்சமாக இருப்பதால் மிகப்பெரிய யோகம். ஏழுக்குடையவன் உச்சம் பெற்றிருப்பதால் இப்பொழுது நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பணம் பொருள் அதிகமாக கிடைக்கும். செல்வ நிலை உயரும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். செலவுகள் ஆனால் இன்று சற்று அதிகமாக இருக்கும். வழக்கத்தை விட அதிக செலவு இன்னைக்கு ஏற்படும். நீங்க ஏதோ ஒரு முக்கியமான செலவுக்காக ரொம்ப அப்படியே சேர்த்து பத்திரமா கொண்டு போய் வச்சிருப்பீங்க ஒரு அமௌண்ட்டு. அதுக்கு திடீர்னு வந்து வேட்டு வச்சிருவாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அதனால உங்களுடைய சேவிங்ஸ்ல கை வைக்க வேண்டி வரும். சேவிங்ஸ் எடுக்கவே கூடாதுன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, ஆனா இன்னைக்கு எடுத்தாகணும், அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். செலவுகள் அதிகமாக ஆகும் என்பதை தவிர வேறு எதுவும் தீமையான பலன்லாம் கிடையாது. எல்லாமே நல்லதுதான் நடக்கும். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா பணம் மட்டும் கொஞ்சம் விரயம் அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும். எனவே இயன்றவரை செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். பதினோராம் இடத்திலே சந்திரன் இருப்பதால் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். இரண்டாம் இடம் வலுப்பெற்றிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை குரு பார்க்கிறது. குரு பார்வையில் மூன்று கிரகங்கள் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் தனஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது. எனவே தனகாரகன் பார்ப்பதால் பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வியாபாரத்தில் இருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு வியாபார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்களிலே கையெழுத்திடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடுகளுக்கு பொருள்களை ஏற்றுமதி செய்யும் நிறுவனம் நடத்துபவர்களுக்கு புதிதாக ஆர்டர்ஸ் இன்னைக்கு கிடைக்கும். ஃபாரினர் அவன் உங்கள்கிட்ட இன்னைக்கு கான்டாக்ட் பண்ணுவான், மெயில் போடுவான், இதெல்லாம் நீ பண்றியான்னு கேட்பான். நீ அஷ்டமி நவமியில் நான் பதில் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அந்த ஆர்டரை வேற யாருக்கா கொடுத்துருவான், அதுக்கப்புறம் லேட் ஆகுதுன்னு சொல்லி. நல்லா பதில் போடுங்க. ரெகுலராக செஞ்சிட்டு இருக்கிற எந்த வேலையும் அஷ்டமி நவமிக்காக நிறுத்தக்கூடாது. புதுசாக ஏதாவது ஒன்று துவங்கணும்னா தான் அதெல்லாம் பார்க்கணும். ஆரம்பம் செய்வதற்குத்தான் அதை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பிரயாணங்களுக்குத்தான் அஷ்டமி நவமி ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதனால தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளாக வழங்குகிறது. நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஒன்பதாம் இடத்திலே குரு உச்சம் பெற்றிருக்கிறது. இருபத்தோராம் தேதி வரை குரு உச்சம். இன்னும் ஒன்பது நாள் இருக்கு. இருபத்தோராம் தேதி வரை குரு உச்சம், ஒன்பதில் குரு உச்சம். அதனால விருச்சிக ராசிக்கு இப்பொழுது நல்ல நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குருவின் வீடான தனுசிலே செவ்வாய் ராசி அதிபதி இருக்கிறது. செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் உச்சமடைந்திருக்கிறது. எனவே இதெல்லாம் ரொம்ப அற்புதமான கிரக அமைப்புகள். நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியிலே அதிக ஆர்வம் ஏற்படும். மாணவ செல்வங்கள் சுறுசுறுப்பாக இயங்குவார்கள், உற்சாகமாக இருப்பார்கள். கல்வியிலே நாட்டம் அதிகரிக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி உச்சமடைந்திருக்கிறது என்பது ஒரு யோகம். செலவுகள் அதிகமாக ஏற்படும். தனுசு ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப செலவாகும். விரயஸ்தானாதிபதி ராசியிலே இருக்கிறது. விரயஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. அதனால செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதற்கு தயாராக இருக்க வேண்டும். செலவானா நீங்க அதுக்காக கவலைப்பட வேண்டாம். பின்னால சம்பாதிச்சிருவீங்க. அது எல்லாத்தையும் எவ்வளோ செலவாச்சோ அதெல்லாம் திரும்பி வந்துடும். அதனால செலவுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். கூடுமான வரைக்கும் சிக்கன நடவடிக்கை எடுப்பது நல்லது. குடும்பம் அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். உற்றார் உறவினர் சிலரை எதிர்பாராத விதமாக இன்று சந்திப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். மதியம் மூணு நாற்பத்தி ரெண்டு வரையிலே சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு முடிந்து விடுகிறது. அதனால ஏதாவது ரொம்ப முக்கியமான வேலை இருந்தால் ஒரு நாலு மணிக்கு மேலே பண்ணுங்க. மூணு நாற்பத்தி ரெண்டுக்கு முடியுது, நாலா வச்சுங்க. நாலு மணிக்கு பிறகு நீங்கள் முக்கியமான வேலைகளை செய்யலாம், முக்கிய நபர்களை சந்திக்கலாம், எல்லா விதமான செயல்களிலும் ஈடுபடலாம். மூணு நாற்பத்தி ரெண்டு வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே அந்த நேரத்தில் எதுவும் போய் யார்கிட்டயாவது பேச்சுவார்த்தை நடத்துறது, பணம் கொடுக்கறது, வாங்கிறது அதெல்லாம் பண்ணாதீங்க. சந்திராஷ்டமத்தில் காசு கொடுத்தா திரும்பி வராது. அதனால ஜாக்கிரதையா இருக்குங்க. தானம் கொடுக்கலாம், தானம் தர்மம்லாம் கொடுக்கலாம், கடன் கொடுக்கக்கூடாது. அதனால சந்திராஷ்டமங்கிறதுனால பண விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேச்சு ரொம்ப பார்த்து பார்த்து பேசணும். வார்த்தைகளை யோசிச்சு யோசிச்சு யூஸ் பண்ணணும். கடுஞ்சொற்கள் பயன்படுத்தக்கூடாது. கும்ப ராசிக்கு இன்றைய நாள் சுமாராக இருக்கிறது.
மூணு நாற்பத்தி ரெண்டு வரையிலே ஏழாம் இடத்திலே சந்திரன் கேது இணைந்திருக்கிறது என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. மதியம் மூன்று நாற்பத்தி ரெண்டுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். ஒரு மூணு நாளைக்கு விட்டுருங்க, முக்கியமான வேலைகளை எல்லாம் தள்ளி போட்டுட்டு அப்படியே பேசாம போயிட்டு வந்துட்டு இருங்க. வெளியிலெல்லாம் ரொம்ப முக்கியமான வேலைகள்லாம் இருந்தால் ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு பண்ணிக்கலாம். வீக்கெண்டு ரெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. இன்றைய தினம் சுமாராகத்தான் இருக்கு. கும்பத்துக்கு ரொம்ப நல்லா இல்லை, பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் கும்பராசி அன்பர்களே. ராசியில சனி ராகு, ஏழுல சந்திரன் கேது இருக்கு. அதனால வயிற்று வலி வரலாம், அசிடிட்டி ப்ராப்ளம் வரும், அஜீரண கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சந்திரன் இருக்கிறது. ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்று இருக்கிறது. அஞ்சுல குரு உச்சம், ஓஹோன்னு இருக்கு. இன்னும் ஒன்பது நாள் தான் இருக்கு குரு உச்சம். அதுக்கப்புறம் அது பின்னோக்கி சென்று விடும், ரிவர்ஸ்ல போகும். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு போகும் குரு. இன்னும் ஒன்பது நாள் கழிச்சு மாறப்போகுது. அதனால நீங்க வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லா விதமான முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய நல்ல நாள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு ஜம்முன்னு நீங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டே போகலாம். பெரிய அளவில் வியாபார வளர்ச்சி ஏற்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, குடும்பத்தில் முன்னேற்றம் போன்றவையெல்லாம் ஏற்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் மீனத்திற்கு வழங்கும். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். மீண்டும் நாளை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கலைமாமணி ஹரிகேசநல்லூர் வெங்கட்ரா.